ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கேன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் வீடியோ போட்டு ஒரு வாரம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியாமல் இருந்துச்சு. அதனால் ஒரு வாரமாக ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டுக்கு வந்து 3 டே ஆகுது. வீடியோ போட முடியாமல் இருந்துச்சு. ஏன்னா கையில் வந்து டிப்ஸ் போட்டிருந்தாங்களே, அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. கை ரொம்ப வலி, சாப்பிடவுமே முடியல, ஒரு மாதிரி தூக்கவும் முடியல, ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. ஹாஸ்பிட்டல்லேருந்து நாங்கள் சனிக்கிழமை அன்றைக்கி வந்தோம். சனிக்கிழமை ஒரு 12 மணிக்கு போல் வந்தோம். வீடியோ போடணும் போடணும்னு நினச்சேன், என்னால் முடியவே இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி போயிருந்தேன்னா, எனக்கு வந்து ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே, அது வந்து குளிர் அதிகமாகி ஒரு மாதிரி கை காலெல்லாம் இழுத்து ஒரு மாதிரி மயங்கி கீழே விழுந்துட்டேன். அதனால தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம். ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணி பார்த்துட்டு குழந்த பிறந்துரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 3 நாள் டைம் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி பிறந்துரும், நாளைக்கு பிறந்துரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்துட்டு சுத்தமாக ரத்தம் இல்லை, ரத்தம் கம்மியாக இருக்குது, அதுக்காண்டி தான் உங்களுக்கு மயக்கம் வந்து கை கால்லாம் அந்த மாதிரி குளிரில் ஆயிடுச்சு, ஒன்றும் பயப்பட தேவையில்ல, குழந்தையும் நல்லா இருக்குது, ரத்தம் மட்டும் ஏற்றுனா சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரத்தம் மட்டும் ஏற்றிட்டு, எனக்கு வந்து ஓ பாசிட்டிவ், ரத்தம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்னோட இங்கே எப்படின்னா ரத்தம் வந்து நம்ம ஒரு இப்போ எனக்கு ரத்தம் தேவைன்னா என்னோடய வீட்டுக்காரோ இல்லை என்னோடய ஃபேமிலி மெம்பரோ என்னோடய ஃப்ரெண்டோ என்னோடய சொந்தக்காரங்க அவங்க வந்து ரத்தம் கொடுக்கணும், ஹாஸ்பிட்டலில் கொடுக்கணும். அவங்க கொடுத்தா தான் எனக்கு அந்த ஓ பாசிட்டிவ் வந்து எல்லாருக்குமே அப்படி தான். அவங்க ஒரு ஆள், நம்ம ஒரு ஆள் ரத்தம் கொடுத்தா தான் அவங்க வந்து நமக்கு ரத்தம் கொடுப்பாங்க. எந்த குரூப்பாக இருந்தாலும் கொடுத்துருவாங்க. எனக்கு வந்து கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை. என்னோடய வீட்டுக்காருக்கு செக் பண்ணாங்க, அவர் சுத்தமாக அவருக்குமே ரத்தம் இல்லை. அவர் உடம்ப பார்த்தாலே சொல்லிட்டாங்க, நீனா ரத்தம் கொடுத்தா உன்னால் வேலை பார்க்க முடியாது, ஒன்றும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்டே கொஞ்சம் பணம் கொடுத்து டாக்டர்கிட்ட கொடுத்து அவங்களே எனக்கு ரத்தம் ஏற்றிருக்காங்க. ரத்தம் ஏற்றி விட்டுருந்தாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து நான் 5 நாள் இருந்தோம். கூட்டு போனப்போ என் மாமியார்லாம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அக்கா என்னோட வீட்டுக்காரர் அவங்க அக்கா இருக்காங்களா, அவங்க வீட்டிலோட மாமனார் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் மாமனார் அக்கா அம்மாலாம் அவங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிறதுக்கு ஆளே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் இருந்தார். அதுக்கப்புறம் கார்த்திக் அக்காவுக்கு ஃபோன் பண்ணியிருந்தோம். கார்த்திக் அக்கா வந்து என் கூட சத்தியமாக நான் கார்த்திக் அக்காவுக்கு ரொம்ப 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 கடமைப்பட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நான் தேங்க்ஸுமே சொல்லணும். ஏன்னா கார்த்திக் அக்கா வந்து என் கூட வந்து 2 நாள் இருந்தாங்க. 2 நாள் ஃபுல்லாக என்னை அப்படி பார்த்துக்கிட்டாங்க. என் சொந்த அக்கா கூட என் மாமியார் கூட என்னை அந்த அளவுக்கு பார்த்துக்கல, அந்த அளவுக்கு என்னை பார்த்துட்டாங்க. ஃபஸ்ட் நாள் வந்தப்போ அக்கா சமைச்சுலாம் எடுத்து வந்து சாப்பாடெலாம் கொடுத்துருந்தாங்க. ரெண்டாம் நாள் வந்து தேஜு பாப்பா வந்திருந்தா. தேஜு வந்து விட்டுட்டு வந்துட்டோம். அப்புறம் அம்மான்னு சொல்லி அவள் ஏங்குவாள்ல, அதுக்காண்டி அண்ணா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லி தேஜு பாப்பாவும் கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் அக்கா, நானும், தேஜு பாப்பா, ஹஸ்பண்டு, நாங்கள் 4 பேர் தான் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். நான் அக்காவுக்கு சத்தியமாலுமே நான் ரொம்ப கடமைப்பட்டுக்கிறோம். ரொம்ப ரொம்ப thanks சொல்லியிருக்கணும். நானுமே ஒரு தமிழ் பொண்ணு, அக்காவும் ஒரு தமிழ் பொண்ணு. ஆனால் இங்கே வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறது அந்த அளவுக்கு ஆள் இல்லை. என் மாமியார் வந்து கூட இருந்தாங்க. ஒரு 2 நாள் ஒரு நாள் என் கூட இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க இறந்துட்டாங்க, அப்படி போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி வச்சு அக்கா தான் என் கூட இருந்துட்டு இருந்தாங்களே. அக்கா வந்து எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்றது, தலை சீவி விட்றது, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்றது, பாத்ரூம் கூப்பிட்டு போகிறது. ஏன்னா கையில் வர டிப்ஸு போட்டுருந்துச்சி. ரொம்ப அங்கே ஃபுல்லாக டைல்ஸாக போட்டதுனால கால் வச்சாலும் அந்த மாதிரி ரொம்ப குளிர், ரொம்ப இதாகிடுச்சு. ஆனால் அக்கா 2 நாள் ஃபுல்லாக தூங்காமல் தேஜியும் பார்த்துக்கிட்டு என்னையும் பார்த்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன். என்னோடய வீடியோவில் நான் இப்போ தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஹாஸ்பிட்டல் இருந்தப்போ நான் ஒரு வீடியோ கூட எடுக்கவே முடியல. என்னோடய சுச்சுவேஷன் அந்த மாதிரி. வீட்டுக்காரர் அதுக்கு மேலே பயந்துட்டார் ரொம்ப. அவரும் தனியாக என்ன பண்ணுறதுன்னே தெரில, ஒரு மாதிரி அவரும் பயந்துட்டார். அக்கா வந்து அக்கா சேனலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், கார்த்திகை அக்கா சேனலில் ஹாஸ்பிட்டலில் அந்த வீடியோலாம் போட்டிருப்பாங்க. என்னால் வீடியோ போட முடியாமல் இருந்துச்சு. கிட்ட ஒரு ஷார்ட் வீடியோவாவது எடுத்து போடணும்னு சொல்ல சத்தியமாக என்னால் முடியவே இல்லை. அவ்வளோ ஒரு மாதிரியாக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்து வீடியோ எடுத்து போடணும்னு பார்த்தா முடியவே இல்லை. வீட்டில் இன்றைக்கி தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. கையுமே கொஞ்சம் நல்லா இருந்திருக்கு. காலைல எழுந்திரிச்சி என்னோட நான் அக்கா இருக்காங்க, என்னோட அவங்க பெரியப்பா பொண்ணு இருக்காங்கள்ல, அவங்க வந்து காலையில் சுடு தண்ணி வச்சு குளிக்க வச்சுட்டாங்க. காலையில் சுடு தண்ணி வச்சு குளிச்சுடு, கொஞ்சம் டயர்டெல்லாம் இருக்குன்னு. ஹாஸ்பிட்டல் வந்து இன்னுமே நான் குளிக்கவே இல்லை. டிப்ஸ் வரது கையில் கை ரொம்ப பெருசாக வீங்கிடுச்சு, அதனால் குளிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூஞ்சி கால் மட்டும் தான் நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேனே. அப்புறம் காலையில சுடு தண்ணி வச்சு குளித்தாங்க. காலைல சுடு தண்ணி வச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்னு நல்லபடியாக இதாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டார் என் வீட்டுக்காரெலாம். அவருமே ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டார், பயந்துட்டார். அதுக்கப்புறம் அம்மா அப்பாக்கெலாம் ஃபோன் பண்ணி, நான் வீட்டுக்கெலாம் ஃபோன் பண்ணி சொல்லாதீங்க, அம்மா பயந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி, அதுக்கப்புறம் அம்மா இதாகி ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டோம். ஆனால் எனக்கு வந்து டெலிவரிக்கு இன்னும் 3 வாரம் இருக்குது. இந்த 3 வாரத்துக்குள்ளே எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப பயம் எடுத்துக்கிச்சு. அதுக்கு மேலே வந்து வீட்டில் வந்து நான் ஹாஸ்பிட்டல் போன அன்றைக்கி நம்ம வீட்டில் ஆடு வந்து ஒன்று மாசமாக இருந்துச்சு, கர்ப்பமாக இருந்துச்சு. அந்த ஆடு குட்டி வந்து அம்மாவும் இறந்துருச்சு, குழந்தையும் இறந்துருச்சு. அது வர ஃபோன் பண்ணி சொன்னாங்களா, இன்னும் பயம் எடுத்துக்கிச்சு என்னோடய வீட்டு. ஆனால் என் வீட்டுக்காரர் என்கிட்ட சொல்லவே இல்லை இந்த மாதிரி ஆடு வீட்டில் இறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் வீட்டுக்கு வந்த பிறகு என்கிட்ட சொன்னாங்க அந்த மாதிரி. நான் கேட்டேன், எங்கே ஒரு ஆடு காணா போச்சு அப்படின்னு சொல்லி கேட்டப்போ சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ஆடும் அம்மாவும் இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பயம் எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் என் மாமனார் சொன்னார், பயப்படாத, அது நல்லது தான் உனக்கு வந்து, இது வந்து அது ஆடோட போயிடுச்சு, நல்லது தான், பயப்படாத, இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோ இதாக இருந்துச்சு எனக்கு. அதனால தான் வீடியோ போட முடியாது. ப்ளீஸ் எனக்காண்டி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா என் வீட்டுக்காரர் மட்டும் ரொம்ப தனியாக கஷ்டப்படுறத பற்றி ரொம்ப பயமாக இருந்துச்சு. அவ்வளோ நானுமே கஷ்டப்பட்டுட்டேன். அவர் மட்டும் அதுக்கும் இதுக்கும் ஓடிக்கிட்டு யாருமே பக்கத்தில், என்னோடய அப்பா அம்மாவும் என் பக்கத்தில் இல்லை, அவங்க அப்பா அம்மாவும் பக்கத்தில் இல்லை. அவர் மட்டும் தனியாக இருந்தப்போ எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக அழுகே வந்துருச்சு. அவர் மட்டும் தனியாக எல்லாம் கஷ்டப்படுறாரு, நம்ம எதுக்கு இந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்காண்டி எல்லாத்தையும் நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிங்க. எனக்கு யூடியூப்லேருந்து சீக்கிரம் கொஞ்சம் காசு வரணும், எனக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. என்னோடய கஷ்டம் அந்த மாதிரி உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சா எல்லாமே நான் சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நான் ஹாஸ்பிட்டலில் அந்த வீடியோலாம் கார்த்திக் அக்கா சேனலில் இருக்கும், நீங்கள் அந்த சேனலில் போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோ பார்க்கலாம்.